நண்பர்களே வணக்கம். எனக்கு தெரிஞ்ச அளவில் உலகத்திலேயே மரத்தில் வளர்றதுலேயே மிகப்பெரிய பழம் பலாப்பழம் தான். பலாப்பழம் சராசரியாக பத்துலேருந்து பதினஞ்சு, இருபத்தஞ்சி கிலோ, ஐம்பது கிலோ வரைக்கும் வளருது. எனக்கு தெரிஞ்ச விதத்தில் ஒரு ஐம்பது வகையான உணவு செய்கிறாங்க. இதில் இந்த பலாப்பழத்தோட பழம், காய், இலை, மணி, விதை எல்லாமே பயன்படுது. இதில் குழம்பு, பிரியாணி, அல்வா, கொழுக்கட்டை, விதையை கூட போலிங்கிற அந்த பாலி தோசையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கல, அதெல்லாம் செய்கிறாங்க. சுவாரஸ்யமான தகவல் என்னென்னா, இதான் ஃபுட் ஃபுட் ஆஃப் ஃப்யூச்சர்னு சொல்லுவாங்க. அதாவது பலாப்பழம் வந்து கார்போஹைட்ரேட்டு ப்ளஸ் ஃபைபர் நிறைஞ்சிருக்கிறதுனால இது உலக அதாவது உலகத்தில் உணவு குறைஞ்சிட்டுன்னு வச்சுக்கிறோங்க. அப்போ மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஃப்யூச்சர் ஃபுட்டு தான் இந்த உலக விஞ்ஞானிகள் இதுக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் பலாப்பழத்தோட விதையில் அந்த ஆல்மண்ட் போலவே புரோட்டீன், இரும்பு, சிங்க்கு சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. விதையை போட்டு வறுத்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கிறோங்க, மூளை வளர்ச்சி அடையுமா, கண்ணுக்கு நல்லது எங்கள் தாத்தா சொல்லியிருக்காங்க. விசேஷமாக என்னென்னா, அதோட அந்த பழம் வந்துட்டு உடல் வெப்பத்தை தணிக்கும்னு சொல்லுவாங்க. விதை ரத்த சோகையை குறைக்கும்னு சொல்லுவாங்க. அது பால் கூட வந்து பார்த்திங்கன்னா பல்லு வலி காயங்களுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இலை இந்த நீரிழிவு நோய்களுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு அவ்வளோ கேள்விப்பட்டது. இன்னொன்று விசேஷமாக வந்து ஊரில் சொல்லிக்குவாங்க என்னென்னா, அந்த பலாப்பழத்தோட அந்த தனியாக வீசுகிற அந்த மணம் தான். அந்த பலாப்பழத்தோட மணம் வந்துட்டுன்னு வச்சுக்கிறோங்களேன், பறவைங்க விலங்குகளுக்கெல்லாம் உணவு ரெடி ஆகிடுச்சு வாங்கங்கிற மாதிரி ஒரு சைகை. பிறகு இது வந்துட்டு ஒரு நல்ல நிலத்துல நம்ம மட்டும் நடவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது எண்பதுல நூறு வருஷம் வாழும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். தொடர்ச்சியாக இது வந்து வருஷம் பூரா வந்து பலன் தரக்கூடியது. அதை நம்ம தட்டி பார்த்தே காயா பழமான்னு தெரிஞ்சுக்கலாம், அந்தளவுக்கு விசேஷம். கோல்டன் ஜுவல் ஆஃப் டிராஃபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் உஷ்ணமான காலநிலையில் மட்டும் வளர்கிறதுனால தான் இதுக்கு இந்த.